வணக்கம் நண்பர்களே. அவ்வை மு. ரவிக்குமார் அவர்கள் எழுதிய நீல நதிக்கரை மோகினி ஒரு குறுநாவல், பகுதி 5-6. பக்கத்து ஊரில் அம்மன் கோயில் கும்பாபிஷேகம் நடைபெறுவதால் சிறப்பு அழைப்பாளராக தொழிலதிபர் செங்கோட்டையனை அந்த ஊர்க்காரர்கள் அழைத்திருந்தார்கள். அதற்காக அன்று அவர் மாலையிலேயே பக்கத்து ஊருக்கு போய் சேர்ந்து விட்டார். தனது மனைவியையும் 16 வயது மகனையும் அழைத்து கொண்டு போக எண்ணியிருந்தார். கோயில் அங்கத்தினர்கள் இரவு இங்கு தங்கிவிட வேண்டும் என்று வற்புறுத்தியதால் அவர் தறிக்கூடத்தை விட்டு போக மனமில்லாமல் தனது மனைவியையும் மகனையும் பார்த்து கொள்ளும்படி சொல்லிவிட்டு தனியாக கும்பாபிஷேகத்திற்கு செங்கோட்டையன் சென்று விட்டார். மூக்கையன் மண்ணெண்ணெய் கேனுடன் பருத்தி மூட்டைகள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த அறை ஜன்னல் கதவை உடைத்து மண்ணெண்ணெயை அறைக்குள் ஊற்றி தீக்குச்சியை எடுத்து கொளுத்தி போட்டான். குபீரென்று தீப்பிடித்து எரிந்தது. வெகு சீக்கிரத்திலேயே பருத்தி மூட்டைகள் அனைத்தும் தீப்பிடித்து எரித்து கொண்டு எரிய ஆரம்பித்தது. உடனே மூக்கையன் ஊரின் கொல்லை பக்கமாக ஓடினான். ராஜதுரை அடையாளம் காட்டிய செங்கோட்டையனுக்கு சொந்தமான பருத்தி காட்டிற்கும் அவன் தீ வைத்துவிட்டு அங்கிருந்து ஓடி அவன் ஊர் போகும் திசை ஒற்றையடி பாதை வழியாக மறைந்து விட்டான். செங்கோட்டையனின் பருத்தி காடும் தீப்பிடித்து எரிந்தது. தறிக்கூடமும் தீப்பிடித்து எரிந்ததை சிலர் பார்த்து அலறியடித்து கொண்டு செங்கோட்டையன் வீட்டு வாசல் நின்று கத்தினார்கள். பயங்கரமாக தீப்பிடித்து வீடு முழுவதையும் சாம்பலாக்கிவிட்டது. செங்கோட்டையன் மனைவியும் மகனும் தீ பரவலை தாண்டி வெளியே வர முடியாமல் தீப்பிடித்து எரிந்து அங்கேயே சாம்பலாகி போனார்கள். ஊர் ஜனங்கள் எல்லோரும் ஓடிப்போய் அங்கே கூடி நின்று ஓலமிட்டு அலறி அடித்து துடித்தார்கள். பலர் முடிந்தளவு தீயை அணைக்க பாடுபட்டார்கள். தீ கதிர் சுழன்றடித்தது. பருத்தி மூட்டைகள் தீயை அதி பயங்கரமாக உருவாக்கிவிட்டது. செங்கோட்டையனின் தொழிற்கூடமும் வீடும் எரிந்து சாம்பலாகியும் விட்டது. ஜனங்கள் பார்த்து வேதனையில் ஓலமிட்டு அழுது கொண்டிருந்தார்கள். விடிந்ததும் செங்கோட்டையனுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. பதறியடித்து கொண்டு அவர் ஓடி வந்தார். எல்லோரும் கருகி சாம்பலாகிவிட்டதை பார்த்து மண்ணில் புரண்டு உருண்டு அழுது துடித்தார். தனது மனைவியும் மகனையும் அணைத்து கொண்டு கதறி கதறி அழுவதை பார்த்த ஊர் ஜனங்களும் அழுது துடித்தார்கள். செங்கோட்டையன் படும் பாடுகளை வேதனைகளையும் அறிந்து ராஜதுரை பூரித்து போனார். எதிரி ஒளிந்தான், இனி தொழிலை லாபகரமாக நடத்தலாம் என்று எண்ணி அவர் மகிழ்ந்தார்.
தனது குடும்பத்தை தீக்கு இரையாகிவிட்டோமே என்று செங்கோட்டையன் வேதனையில் எந்நேரமும் அழுது கொண்டிருந்தார். அவர் மீது விசுவாசம் கொண்ட ஊர் மக்கள் எல்லோரும் ஒவ்வொரு நாளும் கூட்டம் கூட்டமாக வந்து அவரை ஆறுதல் படுத்திக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அவரால் தனது வேதனையிலிருந்து மீண்டு வர முடியவில்லை. ஊர் ஜனங்கள் தங்கள் வீடுகளில் இருந்த பொன்னையும் பொருளையும் சேமித்த பணங்களையும் மூட்டை மூட்டையாக கட்டி எடுத்து வந்து செங்கோட்டையனிடம் கொடுத்தார்கள். ஐயா, நீங்கள் மீண்டும் தறி தொழிலை தொடங்க வேண்டும். நாங்கள் எல்லோரும் உங்களுக்காக பக்க பலமாக இருக்கிறோம். எங்களுக்கு தெய்வமாக இருந்து எங்கள் கஷ்டங்களில் பங்கெடுத்து கொண்டு எங்களை காப்பாற்றி வந்தீர்கள். உங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் என்றால் எங்களால் சும்மா இருக்க முடியாது. எங்களுக்கு அழிவே வந்தாலும் உங்களை நாங்கள் அந்த அழிவிலிருந்து காப்பாற்றுவோம். எங்களுக்கு பலமாகவும் தெய்வமாகவும் இருக்கும் தாங்கள் சோர்ந்து போகக்கூடாது. எங்களால் அதை தாங்கிக் கொள்ள முடியாது. நடந்ததையெல்லாம் ஒரு கெட்ட கனவாக நினைத்து உதறி தள்ளுங்கள். மீண்டும் எழுந்து வாருங்கள் ஐயா. ஜனங்கள் சூழ்ந்து கொண்டு செங்கோட்டையனிடம் சொன்னார்கள். ஆனால் அவர் ஜடமாய் படுத்து கொண்டிருந்தார். ஐயா, உங்களை இந்த கதிக்கு ஆளாக்கிய எதிரியை நாங்கள் சும்மா விட மாட்டோம். அவன் நிச்சயமாக ஒரு நாள் எங்களிடம் அகப்படுவான். அப்போது அவனை நாங்கள் ஓட ஓட விரட்டி உயிரை எடுப்போம். இந்த நேரத்தில் உங்களிடம் நாங்கள் சத்தியம் செய்கின்றோம் என்று ஊர் இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து முழக்கமிட்டார்கள். செங்கோட்டையன் எதுவும் பேசவில்லை. பேச பலமும் அவரிடத்தில் இல்லை. தன்னை சூழ்ந்திருந்த ஜனங்களை பரிவோடு பார்த்து கண்ணீர் கண்கள் கலங்கி கொண்டிருந்தார். நல்லவர்களை அந்த ஆண்டவன் இப்படியா சோதிப்பது? ச்ச, உலகத்தில் ஆண்டவனே இல்லை என்று பலர் மனம் துடித்து புலம்பி சென்றார்கள். பருத்திபுரத்தில் சிறு சிறு வியாபாரிகள் நிறையா பேர் இருந்தார்கள். அவர்களில் யாராவது ஒருத்தன் தான் செங்கோட்டையனுக்கு எதிரியாக உருமாறி காரியத்தை செய்திருக்க வேண்டும் என்று ஊர்க்காரர்கள் நினைத்து வந்தார்கள். ராஜதுரை சாதுவாகவும் செல்வந்தராகவும் இருப்பதால் அவர் மீது யாருக்கும் எந்த சந்தேகமும் வரவில்லை. சிறு வியாபாரிகள் இது போன்ற காரியத்தை செய்ய வாய்ப்பில்லை. பெரிய மனிதர்கள்தான் இது போன்ற காரியத்தை செய்வார்கள் என்று இளைஞன் தங்கராசு என்றவன் எண்ணினான். ராஜதுரை பசுபோல் போர்த்திய புலி என்பதையும் அவரின் தொழிற்கூடத்தில் சில காலங்கள் பணி புரிந்து வந்த தங்கராசு அறிந்திருந்தான். எப்போதுமே ராஜதுரை தொழிலாளர்களிடம் செங்கோட்டையன் தொழிற்கூடத்தை பற்றியே விசாரித்து வருவதையும் இப்போது தங்கராசு நினைத்து பார்த்து கொண்டிருந்தான்.
ஐயா எல்லாவற்றையும் இழந்து நிற்பதற்கு காரணம் ராஜதுரை தான் என்பதை தங்கராசு உறுதியாக தீர்மானித்து கொண்டான். அதை பற்றி தனது நண்பர்களிடமும் சொல்லி வைத்தான். சிலர் ராஜதுரையின் தொழிற்கூடத்திற்கு போய் அங்கு உளவு பார்க்க முடிவெடுத்தார்கள். மிக கோலாகலமாக மூடப்பட்டிருந்த ராஜதுரையின் தறிக்கூடம் கொண்டாட்டத்துடன் திறக்கப்பட்டதை பார்த்து பலருக்கும் ராஜதுரையின் மீது சந்தேகம் ஏற்பட தொடங்கியது. அந்த சந்தேகத்தை எல்லோரும் மனதுக்குள்ளே உர்ஜிதப்படுத்தி கொண்டு வந்தார்கள். தங்கராசுவின் நண்பர்களான அன்பு, விமலன் இருவருமே ராஜதுரையின் தறித்தொழில் கூடத்திற்கு தொழிலாளர்களாக சென்றார்கள். தங்கராசு, அன்பு, விமலன் மூன்று பேரும் செங்கோட்டையன் மேலே மிகுந்த விசுவாசம் கொண்டவர்கள். அவர் இப்படி ஒரு எதிரியின் சதியால் எல்லாவற்றையும் இழந்து கிடப்பதை அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. எதிரியை அழித்து ஒழித்தால்தான் அமைதியை காண முடியும் என்று அவர்கள் வைராக்கியம் கொண்டனர். வெறியோடு ஒவ்வொரு நாளையும் கடந்து வந்தார்கள். விமலன் ராஜதுரையின் விசுவாசியாக நடித்து கொண்டிருந்தான். செங்கோட்டையன் பொல்லாதவன் என்றும் அதனால்தான் இந்த கதிக்கு ஆளானார் என்றும் கூறி தான் இப்படி கூறுவதால் ராஜதுரை செங்கோட்டையன் மீது இரக்கம் கொண்டு பேசுகிறாரா, இல்லை தன்னை அடக்குவாரா என்று விமலன் நினைத்தான். ஆனால் ராஜதுரையின் பேச்சு செங்கோட்டையன் அவர் எதிரி என்பதாகவே இருந்தது. வெறும் பைய எங்கிட்ட வந்து மோதுறான், நான் சும்மா விட்டுடுவேனா? நாங்கள் இந்த ஊரில் பரம்பரை பரம்பரையாக பணக்காரங்களாக இருந்தவங்க. எங்களை மீற பார்த்தான் அவன் என ராஜதுரை சொன்னதும் செங்கோட்டையனை பழிவாங்கியது ராஜதுரைதான் என்பதை விமலன் புரிந்து கொண்டான். இதை பற்றி தங்கராசிடமும் சொன்னான். செங்கோட்டையன் ஐயாவை இந்த கதிக்கு ஆளாக்கியது ராஜதுரை, இன்னும் உயிரோடு விட்டு வைக்க கூடாது என்று தங்கராசு உறுதியெடுத்து நண்பர்களிடம் சொன்னான். மூன்று பேரும் ராஜதுரையை போட்டுத்தள்ள ஒரு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். ராஜதுரை வாரத்தில் 2 நாள் பக்கத்து ஊரில் இருக்கும் அவரது இரண்டாவது மனைவியிடம் செல்வது வழக்கம். இரவு நேரம் அங்கே சென்று வருவார். குதிரை வண்டியில்தான் தனியாக புறப்பட்டு செல்வார். ஒரு நாள் அன்புவும் தங்கராசும் விமலன் மூவருமே பேசி திட்டமிட்டு காத்து கொண்டிருந்தார்கள். ராஜதுரை வழக்கமாக இரவு 9 மணிக்கு மேல் பக்கத்து ஊரில் இருக்கும் இரண்டாவது மனைவியை பார்க்க புறப்பட்டார்.
அவர் புறப்பட்டவுடன் அன்புவ தறிக்கூடத்தில் இருந்தே சந்தேகம் வராதபடி பார்த்துக்கொள். என்னை யாராவது கேட்டால் வயிற்று வலி ஏற்பட்டு கொல்லை பக்கமாக போயிட்டு இருப்பதாக சொல்லிவிடு என்று அவனிடம் சொல்லிவிட்டு விமலன் ரகசியமாக தறிக்கூடத்தில் இருந்து வெளியேறி குதிரை வண்டியை பின்தொடர்ந்து சென்றான். குறிப்பிட்ட ஒரு இடத்தில் ராஜதுரையின் குதிரை வண்டியை எதிர்பார்த்து தங்கராசும் ஒரு மறைவிடத்தில் காத்து கொண்டிருந்தான். ராஜதுரையின் குதிரை வண்டி ஒரு ஒற்றையடி பாதை வழியாக சென்று கொண்டிருந்தது. வானில் நிலவும் இல்லாததால் எங்கும் இருளாகவே இருந்தன. குதிரை வண்டியின் முன் அரிக்கேன் விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. சல் சல் என்ற சத்தத்துடன் குதிரை வண்டி வருவதை அறிந்த தங்கராசு மறைவிடத்தில் இருந்து எழுந்து வந்து பாதை ஓரமாக முகத்தை மூடிக்கொண்டு நின்றான். குதிரை வண்டியின் பின்னால் வந்து கொண்டிருந்த விமலன் தங்கராசுவிடம் வந்து சேர்ந்து கொண்டான். இருவரும் முகத்தை துண்டால் மறைத்து கொண்டு குதிரை வண்டியை மறித்து நின்றார்கள். குதிரை கனைத்தது. தங்கராசு வேகமாக குதிரை வண்டியின் மேல் ஏறி ராஜதுரையின் கழுத்தை பிடித்து கீழே இழுத்து தள்ளினான். தரையில் விழுந்த ராஜதுரை, நீங்கள் யார் என்று அலறினான். எங்க செங்கோட்டையன் ஐயாவுக்கு அவ்வளவு பெரிய பாவம் செய்ய எப்படிடா உனக்கு மனசு வந்தது என்று சொல்லிக்கொண்டே கையில் வைத்திருந்த கத்தியால் ராஜதுரையின் அடிவயிற்றில் 2 குத்து குத்தினான் தங்கராசு. ராஜதுரை தீயில் விழுந்த புழுவை போல் துடித்தார். விமலன் தனது முகமூடியை துணியை எடுத்து ராஜதுரையின் கழுத்தில் போட்டு இறுக்கி அவரின் மூச்சை நிறுத்தினான். குதிரை இடைவிடாது கனைத்து கொண்டே இருந்தது. அதன் கழுத்தில் இருந்த சலங்கை சத்தமும் சல் சல்வென்று ஒலிக்க வண்ணமாயிருந்தது. தங்கராசு இடுப்பில் சொருகி வைத்திருந்த மண்ணெண்ணெய் பாட்டிலை எடுத்து ராஜதுரையின் பிணத்தின் மீது ஊற்றினான். விமலன் உடனே ட்ரீ பத்த வைத்தான். ராஜதுரையின் பிணம் திகு திகுவென்று எரிந்தது. அப்போது செங்கோட்டையன் ஐயாவின் தொழிற்கூடமும் வீடும் தீயில் எரிவதை நினைத்து பார்த்து கொண்டனர். தங்கராசும் விமலும் இப்போது ராஜதுரையின் பிணம் எரிவதை பார்த்து மனம் சாந்தமடைந்தன. ராஜதுரையின் பிணம் எரிந்து சாம்பலானது. இருவரும் நிம்மதி பெருமூச்சு விட்டு அங்கிருந்து சென்றார்கள். தங்கராசு ஊரை நோக்கி போனான். விமலன் தறிக்கூடத்தை நோக்கி போனான். என்ன விமலா, காரியத்தை முடித்து விட்டீர்களா? ஆவலோடு கேட்டான் அன்பு. முடிச்சிட்டோம் அன்பு. இங்கே யாராவது என்னை கேட்டு விசாரித்தார்களா? இல்லை விமலா, யாரும் இந்த பக்கமே வரவில்லை. அன்பு, நம்ம செங்கோட்டையன் ஐயாவை நடுத்தெருவில் நிறுத்திய எதிரியை ஒழித்து கட்டிவிட்டோம். இப்போதுதான் மனம் நிம்மதி அடைந்தது.
இதை அறிந்து நானும் நிம்மதி அடைகிறேன் என்றான் அன்பு. ராஜதுரையின் குதிரை வண்டி எங்கேயோ காணாமல் போய்விட்டது. எரிந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்ட பிணம் ராஜதுரைதான் என்பதே தெரியப்படுத்தப்பட்டது. ஊர் ஜனங்கள் யாருக்குமே வருத்தம் கொள்ளவில்லை. ராஜதுரையின் குடும்பம்தான் அழுது ஆர்ப்பரித்து கொண்டிருந்தது. காலையில் முதற்கொண்டே காவல் அதிகாரிகள் ஊரில் நுழைந்து விசாரணையை நடத்தி கொண்டிருந்தார்கள். ஜனங்கள் யாருமே அதிகாரிகளுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காததால் அவர்கள் வெளியேறினார்கள். அத்துடன் ராஜதுரையின் விஷயம் அப்படியே மூடி மறைக்கப்பட்டது. ஊர் ஜனங்கள் செங்கோட்டையனை பார்த்து ராஜதுரைக்கு நேர்ந்த கதியை பற்றி கூறினார்கள். ஐயா, உங்களை இந்த கதிக்கு ஆளாக்கியது அந்த ராஜதுரைதான். அவன் எப்படி செத்தான் பாருங்கள் என்று கூறி பூரித்து கொண்டார்கள் இளைஞர்கள். செங்கோட்டையன் மௌனமாகவே இருந்தார். அவரால் பேச முடியவில்லை. எப்போதுமே கண்களை மூடி தியான நிலையிலேயே உட்கார்ந்திருந்தார். ஊரில் இருந்தவர்கள் பழமும் பாலும் கொடுத்து அவர் உடலில் இருந்த உயிரை காப்பாற்றி வைத்திருந்தார்கள். ஒரு நாள் செங்கோட்டையன் காணாமல் போய்விட்டார். அவர் தவம் செய்ய வனத்திற்கு போய்விட்டார் என்று ஊர் ஜனங்களுக்கு பிறகுதான் தெரிய வந்தது. இத்துடன் 5வது 6வது பகுதி முடிந்துவிட்டது. இக்கதையை கேட்டுவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க நண்பர்களே. அடுத்த பகுதியில் சந்திப்போம்.